சஆதா அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா அல் ஹாஃபில் மாலிக் காஷிஃபி ஹதரத் அவர்கள் இந்த மணமக்களை வாழ்த்தி பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، ما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد: هن لباس لكم وأنتم لباس لهن. وقال عليه الصلاة والسلام: تنكح المرأة لأربع: لمالها ولجمالها ولنسبها ولدينها، فاظفر بذات الدين، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருள் பெரும் கருணை அவனது அன்பும் அருளும் நிறைவாக குன்றாமல் குறையாமல் நம்முடைய உயிரிலும் மேலான உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழி அப்படியே நம்மரை கொண்டு சேர்த்து நம்மை வழி தவறாமல் இன்று வரை நேர்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சத்திய சஹாபாக்கள், உத்தம இமாம்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த சபையிலே அமர்ந்திருக்கும் அனைத்து அல்லாஹ்வினுடைய நெருக்கம் பெற்ற சாலிஹீன்கள் மற்றும் நம் அனைவர்களின் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே பல்வேறு இடங்களிலே பிரம்மாண்டமான இந்த மறுமையை பற்றி அறிமுகம் செய்கின்றான். மறுமையை என்றால் என்ன? அந்த மறுமையை பற்றி மிக அடிக்கடி கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் சம்பவங்களாக அல்லாஹ் சொல்லுகிறார். மக்காவாசிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இந்த மறுமை நாள் எப்படி இருக்கும்? என்னடா இந்த அஜரத்து கல்யாண மேடையில கல்யாணத்தை பத்தி பேசாம மறுமையை பற்றி பேசுகிறார்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். மிக பாரதூரமான பயங்கரமான ஒன்று மறுமை இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதை மறந்தவர்களாக இந்த மனித சமூகம் இருக்கிறது. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அந்த இடத்திலே அல்லாஹ்வினுடைய அந்த மறுமையை ஞாபகமூட்டுவது நல்லோர்களின் வழிமுறையாக இருக்கிறது. எனவே சீதேவிகளே, சொன்னார்கள், மக்கத்து குறைஷிகள், எதையோ பற்றி நீங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள், அந்த மறுமை என்றால் என்ன? அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். அம்ம யதசாஅலூன், அவர்கள் எதை பற்றி கேட்கிறார்கள்? அனின் நபஇல் அஸீம், மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் கேட்கின்றார்கள். லேஸ் மாசான விஷயம், ஏதோ இங்கிருந்து சென்னைக்கு போற மாதிரி அல்லது துபாய்க்கு போற மாதிரி போயிட்டு வர்ற காரியம் இல்லை. உங்களோடு தனிமையான அந்த பயணம், யாரும் நம்முடன் துணைக்கு வரமாட்டார்கள். வந்தவர்கள் எல்லாம் நம்மை வேகமாக சீக்கிரமாக வழியனுப்பிவிட்டு செல்லக்கூடிய அந்த தருணத்தில் பெற்ற பிள்ளையும் உற்ற நண்பரும் எத்தனையோ தோழர்களும் நம்மை தோள் கொடுக்க வேண்டிய நேரத்திலே நம்மை கழுவி விட்டு அவர்கள் நழுவி செல்லும் அந்த வேளையிலே நமக்காக நான்கு மாதம் பத்து நாட்கள், நான்கு மாதம் பத்து நாட்கள் நமக்காக நம்முடைய மண்ணறையிலே நாம் தனிமையில் இருக்கும் அந்த வேளையிலே நமக்காக அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் சிந்தக்கூடிய அந்த பதுமை அவள்தான் நம்முடைய வாழ்க்கை துணை. எல்லோரும் மனைவிமார்களை ஒரு கோணத்திலே பார்க்கிறார்கள். அல்லாமா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்லுவார்கள். சரியாக நேரத்திற்கு நிறைவுக்கு அல்லாஹ் கொண்டு வருவார். ஒரு எருமை மாடு ரோட்டிலே அடிபட்டு கிடந்தது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இலக்கியத்திலே எழுதுகிறார்கள், ஒரு மாடு ரோட்டிலே அடிபட்டு கிடக்கின்றது. அந்த வழியாக போகக்கூடிய ஒரு விவசாயி பார்த்தான், ஆஹா, இந்த மாட்டை வளர்த்தால் நிறைய நமக்கு பால் கிடைக்கும், நம்முடைய வெள்ளாமை விவசாயம் எல்லாம் பள்ளி பெரியும் பெருகும், நல்ல லாபம் கிடைக்கும், நாம் இந்த உலகத்திலே ஒரு பெரிய சொத்துக்கு சொந்தக்காரராகலாம் என்று அவன் பார்த்தான். ஒரு கடைக்கு கறிக்கடை வியாபாரி அந்த வழியாக கடந்து செல்கிறார். அவர் பார்க்கும் பொழுது, நீ நல்ல கறியா இருக்க, நல்ல நல்ல விலை போகுமே, இப்படி அடிபட்டு வீணா போச்சு. அவன் கையை பார்ப்பான். ஒரு தோல் வியாபாரி அந்த மாட்டை பார்க்கிறார். நான் சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த, ஆயிரம் ஆண்டு என்று சொல்லலாம், நானூறுகளில் வாழ்ந்த மகான் இமாம் கசாலி சொல்கிறார்கள், தோல் வியாபாரி அந்த மாட்டை பார்த்தால், ஆஹா, நல்ல தோலா இருக்கே, இப்படி இந்த தோல் அடிபட்டு நஞ்சு நசிஞ்சு போச்சு, நம்மகிட்ட கிடைச்சா நல்ல விலைக்கு விற்கலாம் என்று ஒவ்வொருவர்களும் அவரவர்களுடைய நோக்கத்திலே அந்த அடிபட்டு கிடக்கும் அந்த கால்நடையை பார்க்கிறார்கள். இது போன்றுதான் நம்முடைய அறிவின் அடிப்படையில் நம் வாழ்க்கை துணைவியையும் நாம் அப்படித்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடல் பசியாக சிலர்கள் பார்க்கிறார்கள், உறவாடுவதாக சிலர்கள் பார்க்கிறார்கள். ஏதோ நமக்கு வீட்டுக்கு வேலைக்கு நமக்கு ஒத்தாசையாக இருப்பதற்கு உதவி செய்யும் ஒரு துணையாக பார்க்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் மேலாக இதற்கெல்லாம் மேலாக உங்களது சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். சீதேவிகளை, மணாளர்களை நீங்கள் நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்வின் உங்களது வாழ்வின் யதார்த்தத்தின் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் உங்களது மனைவிமார்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, மனம் முடித்திருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன், சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரி என்று கூட சொல்லலாம். நமக்கு ஒன்று ஆகிவிட்டால் துடித்து போய்விடுவார்கள். உண்மையிலேயே நீங்கள் மனைவியை மனைவியாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை கொடுத்தவர்களாக நீங்கள் பார்த்தால் உண்மையிலேயே துடித்து போவார்கள். நீங்கள் பசித்திருக்க அவர்கள் உண்ண மாட்டார்கள், நீங்கள் விழித்திருக்க அவர்கள் உறங்க மாட்டார்கள். எப்பொழுது நீங்கள் வீட்டிற்கு வருவீர்கள், உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும் என்று துடிதுடித்து போவார்கள். அந்த நிலையில் நீங்கள் அவர்களை பார்க்க வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவார், வலையின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். இந்த ஆயத்தை பல்வேறு கோணங்களிலே மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். வலையின் ஷக்கர்தும், இப்பொழுது நான் சொல்லுகின்றேன், அல்லாமா சியூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜலாலுத்தீன், நீங்கள் உங்கள் மனைவிமார்களுக்கு நன்றி செலுத்துவீர்களேயானால் லஅஸீதன்னக்கும், உங்களது வீடு உங்களது இல்லறம் சுவன பூஞ்சோலையாக மாறும். உலகத்திலேயே மிகப்பெரிய அழகிய மனைவியை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஒவ்வொரு கணவன்மாரும் நினைத்தால் அடுத்த பெண்ணின் பக்கம் நம்முடைய பார்வை போகாது. நம்முடைய மதம் மனம் தழும்பாது, நம்முடைய எண்ணங்கள் கட்டுப்படுத்தப்படும். திருமணம் என்றால் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹசீனுல் ஃபர்ஜ் வல் கல்ப், உள்ளத்தையும் மறைவிடத்தையும் பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெட்டகம் கேடகம் என்று சொன்னார்கள். ஆனால் எத்தனை திருமணம் முடிந்தவர்கள் தங்களது பொது வாழ்க்கையில் கலக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எத்தனை திருமணம் முடிந்தவர்கள் தங்களது சுய மனைவியிடத்திலேயே கெட்ட பேருடையவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எதை பெற வேண்டுமோ, எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்கவில்லை, பெற வேண்டிய இடத்தில் பெறவில்லை. அல்லாமா தத்தாதானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஅதுத்தீன் மிகப்பெரிய மகான், கேள்விப்பட்டிருப்பார்கள் உலமா பெருமக்கள்.
அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்துல்மு, அநியாயம் என்ன தெரியுமா? வதஉ ஷைஇ அலா கைரி மஹல்லிஹி, ஒரு வஸ்துவை அதனுடைய இடத்தில், தகுதியான இடத்தில் அதை வைக்காமல் அதற்கு தகுதி இல்லாத இடத்தில் வைப்பதுதான். ஹோட்டலில் ஒருவரிடத்திலே நமக்கு சர்வ் பண்ணக்கூடிய அந்த வேலையாட்கள் அவன் சாப்பிட்டு போகும்போது அவனுக்கு ஒரு இருபது ரூபாய் நாம் அவனுக்கு கொடுப்போம். கொடுத்துட்டு ஒரு சளி கொண்டு போடும். ஏங்க சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அவன் அந்த இருபது ரூபாய் வாங்கிட்டு ஏதோ இவர் காசு கொடுக்க போயிருக்கும். ஆனால் காலமெல்லாம் நமக்கு சமைத்து சமைத்து இதை இவர் சாப்பிட்டால் இவருக்கு பிடிக்குமா, இது பிடிக்குமா, அது பிடிக்குமா, எப்படி எல்லாம் கொடுத்தால் கணவனை சந்தோஷப்படுத்த முடியும் என்று வாழ்வியல் ரீதியாக நம்மை மகிழ்வூட்டக்கூடிய அந்த மங்கையை என்றைக்காவது பார்த்து நீ செய்த இந்த உணவு நல்லா இருக்கிறாவது சொல்லியிருப்போமா? சீதேவிகளை நினைத்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். குழந்தை இல்லை என்று எத்தனையோ பேர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைக்கு முன்னால் முதலில் உன் மனைவியை நீ அவர்களை உறவாட வேண்டும், அவர்களோடு அன்பு பரிமாற்றம் செய்ய வேண்டும். உள்ளம் இணைந்தால்தான் உடலில் உள்ள அந்த இடங்களும் அந்த கருவறையிலே குழந்தைகள் தங்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கு மட்டும் எந்த இடத்தில் இருக்கு என்று தெரியும், நமக்கு தெரியாது. கருவறையில் ஒரு கிலோ ஒரு பல கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்திலே அந்த கருவை தங்க வைப்பது கூட உள்ளம் இணைந்தால்தான் என்று சைக்காலஜி என்ற அந்த நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் எத்தனையோ திருமணமானவர்களுக்கு இன்று வரை குழந்தை இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன? மனம் இணையவில்லை. சீதேவிகளை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார். எனவே பிரமாண்டமான அந்த மறுமை நாள் நம்மை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாம் மறந்தாலும் நம்மை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மறுமையின் வெளிச்சமாக, அதனுடைய பிரகாசமாக நீங்கள் ஒவ்வொருவர்களும் ஒரே ஒரு நபரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த திருமணத்தின் மூலமாக உங்களது மனைவிகளை எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களது மனைவிமார்களை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களை விட நம்முடைய ரகசியத்தை தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அன்பை கொண்டு போய் யாரிடத்திலோ கொடுக்கின்றோம், நம்முடைய மனைவிமார்களிடத்திலே கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்துணை கோலத்தில் நீங்கள் அவர்களை பார்த்தாலும் அத்துணை கோலத்தில் உங்களுக்கு கதாபாத்திரமாக பின்பற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு தகுதி வாய்ந்த தலைவராக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினோரு மனைவிமார்கள். அதுல அடிமை பெண்கள் எல்லாம் இருக்கிறார். ஒரு மனைவி கல்யாணம் முடிச்சாலே ஒரு மாதிரி ஆகிறார். ரெண்டாவது போனா பேசாம இருக்கிறார். சரி, நாமோ திறமையை நாம் மனைவிமார்களிடத்திலே காட்டக்கூடாது. ஏமாற்றுவதை பற்றி ஒரு சிரிப்புக்கு ஒரு கதையை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன்.
முல்லா நஸ்ருதீன் அவர்கள் ஒரு கதையை சொல்வார்கள். மனைவிமார்கள்ட்ட நாம எப்படி நடக்கணும், அவர்கள்ட்ட எப்படி நாம இருக்கணும். நாம மனைவிமார்கள்ட்ட ஏமாத்தணும்னா அவங்க நம்மளை விட ஏமாத்துவாங்க. மனைவிமார்கள்ட்ட நாம ஏமாத்தணும்னா அவங்க நம்மை ஏமாற்ற ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களிடத்திலே நாம் உண்மையாக நடந்தால், அவர்களிடத்திலே நாம் எந்த அளவுக்கு பரிசுத்த நிலையிலே நாம் நடந்து கொள்கிறோமோ அதை விட பரிசுத்தமாக அவர்கள் நம்மை நம்புவார்கள். நேற்று ஒருத்தர் சொன்னார், அடிக்கடி நீங்க எப்ப பார்த்தாலும் கணவன்மார்களுக்கு தான் உபதேசம் செய்கிறீர்கள், மனைவியை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க. மனைவிமார்களே, நீங்களும் பெண்களும் இதை கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நீங்கள் தனியாக எங்கு வேண்டுமானாலும் சென்று பாருங்கள், உங்கள் மீது பல கண்கள் வேகமாக அவைகள் உங்களை துரத்தி கொண்டிருக்கும். ஒரு ஆளுக்கு பின்னால் நீங்க போய் பாருங்க, ஆஹா, யாருமே உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். உங்கள் கணவனோடு நீங்கள் போய் பாருங்கள், சென்று பாருங்கள், அவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும் பாதுகாப்பு பல பிளாக் கேட்ஸ் கூட்டிட்டு போற மாதிரி பல போலீஸ் பாதுகாப்பை விட ஜெயித்துவிடும். அப்படி பெண்கள் கணவன்மார்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர்களை விட உலக அழகன் யாருமே இல்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டும். மனைவிமார்கள் நினைக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்க வேண்டும், வெட்டி பேசக்கூடாது, ஒட்டி பேச வேண்டும் என்று பல உதாரணங்கள் பல நிறையாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். ஏற்கனவே ஒரு சம்பவம் சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் சொல்ல முடியாம நிற்கிறேன். என்ன சம்பவம்? ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுடைய யுத்தத்திற்கு போய்விட்டு திரும்பி வந்த உடனே வந்தவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக களைப்படைந்திருந்தார்கள், மிகப்பெரிய கவலையிலும் இருந்தார்கள். எழுபது சஹாபாக்கள் இன்னுயிரிட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். ரொம்ப கவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்குள்ள கவலையோடு வர்றாங்க. ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறார். இருக்கிற கவலையில நம்மனா என்ன செய்வோம்? ஊர்ல உள்ள தொல்லையே தாங்க முடியல, இது இனி உன் தொல்லை வேறையா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அப்படி நம்ம கவலைப்படுவோம். இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நம்ம மனைவிட்ட கொட்டிட்டு, துன்பத்தை எல்லாம் மனைவிட்ட கொட்டிட்டு, நல்ல விஷயத்தை போய் எவனாவது வீணா போனவங்க போய் அவன் போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்க நமக்காக ஒரு உயிர் காத்து கொண்டிருக்கும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை தோய்ந்த உள்ளத்தோடு மிகவும் பலகீனமாக வந்து வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை குடிக்கிறார். வேகமாக வந்த நபி வேகமாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை சொல்லிவிட்டு நேராக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களது கரத்தில் உள்ள அந்த குவளையை வாங்குகிறார்கள். பொது சபையிலே சொல்கிறேன், பொது சபையிலே சொல்கிறேன், அந்த குவளை வாங்கி தேடுகிறார்கள். என்ன என்ன தேடுறீங்க? தண்ணி இருக்கான்னு தேடுறீங்களா? தண்ணி தான் இருக்கே. இல்லை அம்மா, இல்லை அம்மா. ஐன வதஅதி ஷஃபதைகி, என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உன் உதடுகளை இந்த பாத்திரத்தில் எங்கே வைத்து அருந்தினாய்? இதுவல்லவா பிரியம், இதுவல்லவா அன்பு. உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், தாங்க முடியல. இருளகங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த பேச்சை கேட்டுவிட்டு ஹாதா ஹாதான்னு சுட்டி காட்டுறாங்க. சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. வதஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஹாதல் மகான். அல்லாமா ஐனி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். புகாரி ஷரீஃபினுடைய விளக்க உரை எழுதக்கூடிய பெரும் மகான்களில் இவர்கள் ஒருவர்கள். அழகாக அந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, மா பரஹத்து அஷத்து ஹாதல் யௌம், இன்றைய தினத்தில் நான் மகிழ்வடைந்ததை போன்று வேறு எந்த நாளும் மகிழ்ச்சி அடையவில்லை. என்னங்க செஞ்சுட்டாங்க? ஒரு சின்ன காரியம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கவலைகள், துன்பங்கள், துயரங்களை செருப்பை கழட்டிவிட்டு வரும் பொழுதே வீட்டு வாசலையை விட்டுவிட்டு நீங்கள் உள்ளே வந்தால் உங்கள் வீடு, உங்கள் மனைவி சொர்க்க பூஞ்சோலையாக காட்சியளிக்கும். உங்கள் வீடு, உங்கள் மனைவி பூர்வீகமாக உங்களுக்கு காட்சியளிப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் முத்தகீன்களாக உங்களுக்கு காட்சியளிப்பார்கள். அத்தனை உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. இங்கே உட்கார்ந்திருக்கிற இவங்களை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு. ஏன் சொல்லுங்க? இவர்கள் எல்லாம் இந்த தீனுக்காக ஒரு பக்கம் சேவை செய்வதை போன்று, இந்த தீனுக்காக ஒரு பெரிய உலமா கூட்டத்தை உருவாக்குவதை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு கவலையான அந்த குமர் காரியத்தை நிறைவேற்றுவதில் முனைந்து செயல்படுகிறார். இவர்களில் ஒருவராக ஆக வேண்டும் என்ற ஆசை நமக்கு வருகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஹயாத்தை தந்தருவானாக. அவர்களுடைய சேவைகளை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவர்களோடு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் தந்தருவானாக. வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றியினை கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக மதுரை ஜாமியா நாஃபில் உலூம் ஒத்தக்கடையின் முதல்வர் எங்களுடைய பாசத்திற்குரிய சகோதரர் மௌலானா மௌலவி முஸ்தபா காசிமி நிஜாமி ஹசரத் அவருடைய அருமை மருமகனார் மௌலானா மௌலவி முகமது இத்ரீஸ் ஆலிம் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது நமக்கு மத்தியத்திலே ஒரு கீதம் ஒன்றை இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆண்டவன் வழங்கிய அருளிலே, அண்ணல் நபிகளின் பாதையிலே, அன்பாய் அழகாய் என்னாலும் கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆண்டவன் வழங்கிய அருளிலே, அண்ணல் நபிகளின் பாதையிலே, அன்பாய் அழகாய் என்னாலும் கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். நபிமார்களின் ஆசிகள் சூழ, வலிமார்களின் பரக்கத்து சூழ, நபிமார்களின் ஆசிகள் சூழ, வலிமார்களின் பரக்கத்து சூழ, பெற்றவரோடு பிறந்தவர் வாழ்த்த, உற்றாரோடு ஊரார் வாழ்த்த, பெற்றவரோடு பிறந்தவர் வாழ்த்த, உற்றாரோடு ஊரார் வாழ்த்த, கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆயிரங்காலத்து பயிர்களே, அண்ணல் நபிகளின் ஆசியிலே, அன்பாய் அழகாய் என்னாலும். இஸ்லாம் நெறியை கண்ணாய் காத்து, இம்மை மறுமைக்கு பெருமைகள் சேர்த்து, இஸ்லாம் நெறியை கண்ணாய் காத்து, இம்மை மறுமைக்கு பெருமைகள் சேர்த்து, உண்மை நிறைந்த இல்லறம் ஏற்று, உலகம் மகிழும் பிள்ளைகள் ஈன்று, உண்மை நிறைந்த இல்லறம் ஏற்று, உலகம் மகிழும் பிள்ளைகள் ஈன்று, கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். கூடி வாழுங்கள், இறையை நாடி வாழுங்கள். ஆயிரங்காலத்து பயிர்களே, ஆயிரங்காலத்து பயிர்களே, அண்ணல் நபிகளின் ஆசியிலே அன்பாயழகாய் என்னாலும். கணவன் மனைவிக்கு ஆடையாகி, மனைவிக்கு கணவன் ஆடையாகி, கணவன் மனைவிக்கு ஆடையாகி, மனைவிக்கு கணவன் ஆடையாகி, வல்லவன் அல்லாஹ் சொன்னது போலே, வண்ணமறையிலே உள்ளது போலே, வல்லவன் அல்லாஹ் சொன்னது போலே, வண்ணமறையிலே உள்ளது போலே, கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள், கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள். ஆயிர காலத்து பயிர்களே, ஆயிர காலத்து பயிர்களே, அண்ணல் நபிகள் ஆசியிலே அன்பாயழகாய் என்னாலும். நோய் நொடி இல்லா வாழ்வை அடைந்து, குறையே இல்லா செல்வம் கொண்டு, நோய் நொடி இல்லா வாழ்வை அடைந்து, குறையே இல்லா செல்வம் கொண்டு, கரையில்லாத தீன் வழி சென்று, கண்ணியம் ஓங்கும் கடமை வென்று, கரையில்லாத தீன் வழி சென்று, கண்ணியம் ஓங்கும் கடமை வென்று, கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள், கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள். ஆயிர காலத்து பயிர்களே, ஆண்டவன் வழங்கிய அருளிலே, அண்ணல் நபிகளின் பாதையிலே, அன்பாயழகாய் என்னாலும் கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள், கூடி வாழுங்கள் இறையை நாடி வாழுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.